எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 கொரிந்தியரின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். ஆம் பிரியமானவர்களே, அன்பு குறைந்தால் எல்லாமே குறையாக தெரியும். கேட்ட வசனம் அன்பை குறித்து நமக்கு போதிக்கிறது. சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் ஏற்றுக்கொள்ளும், சகலத்தையும் சகிக்கும். இப்படி அன்பை குறித்து மேன்மையான காரியங்களை கேட்ட வசனம் போதிக்கிறது. ஆனால் அந்த அன்பு உங்களுக்குள்ளே குறையும் போது எல்லாமே குறைவாகத்தான் தெரியும். ஒரு கணவனும் மனைவியும் திருமணமாகி 2 வருடங்கள் மிகுந்த சந்தோஷமாய் வாழ்ந்தார்கள். திருமணமான முதல் கணவனும் மனைவியும் ஒருவரையொருவர் நேசித்து ஒருவருக்கு ஒருவர் புகழ்ச்சியான வார்த்தைகளை பேசி ஒவ்வொருடைய காரியங்களையும் ஏற்றுக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். தேவாலயத்துக்கு தவறாமல் செல்லுவார்கள், கரம் பிடித்து ஜெபிப்பார்கள். எல்லாமே அவர்களுக்கு சாதகமாய் இருந்தது. 2 வருடங்களுக்கு பிற்பாடு அவர்களுக்குள்ளே அடிக்கடி சண்டையும் சச்சரவுகளும் வர ஆரம்பித்தது. ஒரு நாள் அவர்கள் வீட்டுக்கு தேவனுடைய ஊழியர், அவர்கள் திருச்சபை போதகர் கடந்து சென்றபோது அவர்கள் இருவரும் துக்கமாயிருப்பதை பார்த்து, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது கணவன் தன் மனைவியின் மேலே அநேக குற்றச்சாட்டுகளை சொன்னான். சற்று நேரம் கழித்து மனைவி உள்ளே இருந்து வந்தவள், ஐயா, அவர் சொன்னதையெல்லாம் நீங்கள் கேட்டீர்கள், நான் சொல்லுவதையும் கேளுங்கள் என்று சொல்லி கணவன் பேரில் அதை காட்டிலும் அதிக குற்றச்சாட்டுகளை சொன்னார்கள். அப்பொழுது அமைதியாயிருந்த போதகர், இந்த பிரச்சனை எத்தனை நாட்களாக உங்களுக்குள்ளே காணப்படுகிறது என்று சொன்னபோது, ஒரு சில மாதங்களாக எங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு முன்பதாக எப்படி இருந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு முன்பதாக எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது 2 பேரையும் அமர்த்தி இப்படி சொன்னாராம், நீங்கள் திருமணமாகி 2 வருடங்களாக ஒருவரை ஒருவர் அதிகமாய் நேசித்தபடினாலே இதே குறைகள் இதே பிரச்சனைகள் முன்பும் இருந்த போதும் அது உங்களுக்கு பெரிதாய் தெரியவில்லை. இப்பொழுது அன்பு தணிந்து விட்டபடினாலே, குறைந்து விட்டபடினாலே இந்த சின்ன காரியம் கூட உங்களுக்கு பெரிதாய் தெரிகிறது. நீங்கள் இருவரும் இதே குறைகளோடு 2 வருடமாக இருந்திருக்கிறீர்கள். ஆனால் அப்பொழுது அன்பு இருந்தது, அன்பு சகலத்தையும் ஏற்றுக்கொண்டது. நீங்களும் ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொண்டீர்கள். இப்பொழுது குறைந்து விட்டது என்று சொல்லி நீங்கள் ஒருவரில் ஒரு அன்பாய் இருக்க வேண்டும் என்று கரம் பிடித்து இருவரையும் ஜெபிக்க வைத்து அவர்களை அன்பிலே நிலை நிற்க பண்ணினார். மீண்டும் அவர்கள் வாழ்க்கையிலே வசந்தம் வர ஆரம்பித்தது. இந்த காலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அன்பு குறையும் போது ஒரு சின்ன வார்த்தை கூட தவறாக தெரியும். ஆனால் அன்பு நிறைந்திருக்குமானால் பெரிய தவறு கூட தெரியாமல் செய்து விட்டார்கள் என்று எண்ணக்கூடிய சிந்தனை உங்களுக்குள்ளே உண்டாகும். அன்பிலே நிலைத்திருங்கள். பவுல் சொல்லுகிறார், அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு ஒன்றுமில்லை. நான் பற்பல பாஷைகளை பேசினாலும் என் சரீரத்தையே சுட்டெரிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தாலும் எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் சத்தமிடுகிற வெண்கலம் போலத்தான் இருப்பேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? குடும்பத்தில், சமுதாயத்தில், உங்கள் திருச்சபையில் அன்பாக இருக்கிறீர்களா? நான் நினைவுபடுத்துகிறேன், அன்பு குறையுமானால் சகலமும் குறைவாகவே தோன்றும். அன்பு நிறைவாய் இருக்குமானால் குறைவு கூட நிறைவாய் தெரியும். அன்பிலே நிலைத்திருங்கள். ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். எல்லோரையும் நேசியுங்கள். ஏன் சத்துருக்களை கூட நேசியுங்கள். ஆண்டவர் அப்படித்தானே கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவ சாயலை வெளிப்படுத்துங்கள். சகலத்திலும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நீங்களும் அனுபவிப்பீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் ஏற்றுக்கொள்ளும், சகலத்தையும் சகிக்கும் என்பதை நாங்கள் அறிந்து உணர்ந்தவர்களாய் மற்றவருடைய குறையை பெரிதுபடுத்தாமல் அன்பிலே நாங்கள் நிறைவாயிருந்து ஒருவரை ஒருவர் நேசித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேவ அன்பிலே நிலைத்திருந்து ஆண்டவர் தங்களுக்கு நியமித்த பாதையிலே தொடர்ந்து ஓட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அன்பிலே நிலைத்திருங்கள். ஆமேன்.